நூறு கிராம் பேரிச்சம்பழத்தில் சுமார் ஆறு ஏழு கிராம் வரை நார்ச்சத்து உள்ளது. இந்த நார்ச்சத்து குடல் சுவரில் ஒட்டி உள்ள கழிவுகளை தள்ளி எடுத்து அவற்றை மென்மையாக்கி வெளியேற்ற உதவுகிறது. இதனால் குடல் இயக்கம் சீராக நடைபெறுகிறது. இன்னும் எளிதாக சொல்லப்போனால், பேரிச்சம்பழம் குடலை சுத்தப்படுத்தும் இயற்கை துடைப்பான் போல் செயல்படுகிறது. இதற்கு இதில் உள்ள நார்ச்சத்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பேரிச்சம்பழம் குடல் நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. குடலில் நல்ல பாக்டீரியா இருக்க வேண்டுமென்றால் அவற்றுக்கு உணவாக ப்ரீபயாட்டிக் சத்துக்கள் தேவைப்படுகிறது. அந்த ப்ரீபயாட்டிக் சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் இயற்கையாகவே உள்ளது. இதனால் நல்ல பாக்டீரியாக்கள் வளர்ந்து செரிமானம் சீராக நடை.